وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم إن صلاتك سكن لهم والله سميع عليم. آمنا بالله. صدق الله مولانا العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அன்பிற்கினிய சிறார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, ஹிஜரத்தை முன்னிறுத்தி இஸ்லாமிய ஆண்டிற்கு ஹிஜ்ரி ஆண்டு என சொல்லப்படுகிறது, கணக்கிடப்படுகிறது. அதற்கான காரணத்தை நாம் அலசுகிற போது, ஆய்வுகிற போது, ஹிஜரத்திற்கு பின்புதான் இஸ்லாமிய சமூகத்திற்கு எல்லா வகையான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உண்டானது. அது ஆன்மீக பாதையாகட்டும், அல்லது கல்வி ரீதியான வளர்ச்சியாகட்டும், அல்லது பண்பாடுகள் கலாச்சாரங்கள் என்கிற நாகரீகம் என்கிற அடிப்படையில் உண்டான வளர்ச்சியாகட்டும், எல்லாம் ஹிஜரத்திற்கு பின்புதான் அது மிகப்பெரிய ஒரு எழுச்சியை, ஒரு முன்னேற்றத்தை கண்டது. அதன் வரிசையில பொருளியல் முன்னேற்றம் என்பதும் கூட அவரவர் பொருளாதாரத்திலே முறையாக ஈட்டு சம்பாதித்து முறையாக செலவழிக்கக்கூடிய ஒரு தன்மையும் சிந்தனையும் ஹிஜரத்திற்கு பின்னால் தான் வலியுறுத்தப்பட்டது. அதற்கு முன்னாலும் அங்கேயும் ஹராம் ஹலால் ரீதியான சட்டங்கள் சொல்லப்பட்டது. ஆனாலும் ஒரு முறையாக பொருளாதாரத்தை எப்படி சம்பாதிக்க வேண்டும், எவ்வளவு நம்மிடத்தில் சேர்ந்து விட்டால் அதிலிருந்து நாம் பிறருக்கான பங்கை வழங்க வேண்டும், அதில் அவசியமான கட்டாயமான வரி தர்மம் என்பது என்ன, நஃபிலான மேல்மிச்சமான தர்மம் என்பது எவ்வளவு என்றெல்லாம் வகுத்து தெளிவுபடுத்தி மிக அழகாக சொல்லப்பட்டது என்பது ஹிஜ்ரத்திற்கு பின்புதான். உங்களுக்கு தெரியும், தொழுகை மட்டும்தான் மக்காவில் வைத்து கடமையாக்கப்பட்டுச்சு, மேராஜின் போது வழங்கப்பட்டுச்சு. ஆனால் அந்த தொழுகையினுடைய ஜமாஅத் ஜமாஅத்தாக தொழுவது பற்றி உண்டான சிந்தனைகள் மதீனாவில் வந்த பிறகுதான் அதற்கு உயிரோட்டம் கிடைத்தது. மக்காவிலேயும் தொழுதார்கள், ஆனால் ஜமாஅத்தாக ஒரு இமாமை பின்தொடர்ந்து முக்ததிகளாக பள்ளிவாசல் கட்டி இந்த இந்த இருக்கிற இந்த அமைப்பு இந்த அமைப்பு மக்காவில் இல்லை. மஸ்ஜிதில் ஹராமில் தொழ முடியாது அவர்களால். அந்த பதிமூணு ஆண்டுகளும் மறைந்து மறைந்து தாருல் அர்க்கமிலே தான் தொழுது கொண்டிருப்பார்கள். ஆனால் மதீனாவிற்கு வந்த பிறகு பள்ளிவாசல்களிலே தொழுகை என்பது நிறைவேற்றப்பட்டது.
அதே போல ஜக்காத் உட்பட, ஜக்காத் ஆகட்டும், சதகத்துல் ஃபித்ர் ஆகட்டும், நோன்பு ஆகட்டும், ஹஜ் ஆகட்டும், எல்லாமே கடமையாக்கப்பட்டது ஹிஜ்ரத்திற்கு பின்னால்தான். ஜக்காத்தை அல்லாஹ் ஏன் கடமையாக்கினான்? மக்கள் மத்தியில பொருளியல் ரீதியான சமநிலை உண்டாக வேண்டும். ஒருவர் மாத்திரமே பணக்காரர் ஆகி கொண்டே போகக்கூடாது, மற்றொருவர் ஏழ்மையினுடைய விளிம்புக்கு சென்று அவர் தன்னுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்ளக்கூடாது என்கிற அந்த ஒரு சிந்தனையினால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா ஒருவருக்கு பொருளை தந்தான் என்று சொன்னால் அந்த பொருளிலிருந்து இரண்டரை சதவிகிதம் அவர் ஒரு குறிப்பிட்ட, அதாவது ஏழை எளிய மக்களுக்கு, வழிபோக்கர்களுக்கு, கடனாளிகளுக்கு, இவர்களுக்கெல்லாம் தந்தாக வேண்டும். தந்தா நல்லது என்றெல்லாம் மார்க்கம் சொல்லல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாயகத்தை அழைத்து பேசுவான், ஹுத் மின் அம்வாலிஹிம் சதகா. நாயகமே, அந்த மக்களிடத்தில் நீங்கள் வாங்குங்கள் ஜக்காத்தை. வாங்குங்கள் என்று சொன்னால் அதிலே நீங்கள் சமரசமோ, சரி பரவாயில்லை இந்த ஆண்டு இல்லாவிட்டாலும் அடுத்த ஆண்டு கொடுங்கள் என்றோ சொல்வதற்கு அனுமதி இல்லை. அப்ப பொருளாதார ரீதியான ஒரு முன்னேற்றத்தை மிக அழகான முறையிலே வகுத்து கொடுத்தது இஸ்லாம். ஹிஜரத்தை செய்து மக்காவுக்கு மதீனாவுக்கு வந்தார்களே, அவங்க யாரும் பொருளோட வரல, எல்லாத்தையும் அங்கே விட்டுட்டு தான் வந்தாங்க. அதுக்கு பேர் தானே ஹிஜரத்து. எல்லாத்தையும் தூக்கிட்டு வர்றதுக்கு பேர் பயணம் இல்லையா? என்னங்க சஃபருக்கும் ஹிஜரத்துக்கும் என்ன வித்தியாசம்? நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். ஹிஜரத்துனா நாட்டை துறந்து வருவது. எல்லாம் நாட்டில் தான் இருக்கும், நாம மட்டும் அப்படி அகதியாக வந்துடுறோம். இப்ப பாருங்க, முஹாஜிர் சஹாபாக்கள் எதுவுமே இல்லாம வந்தாங்க. அன்சாரி சஹாபாக்கள் அவங்களுக்கு சகல உதவிகளையும் செஞ்சாங்க. அதுல ஒரு சஹாபி அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, ரொம்ப ஃபேமஸான சஹாபி. சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்ட பத்து சஹாபிகளில் சஹாபிகளில் அவர்களும் ஒருவர். அவங்களும் வந்தாங்க ஹிஜ்ரத் செஞ்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த சஹாபியை சஅத் இப்னு ரபி என்பவரோடு சகோதரத்துவத்தை உண்டாக்கி அவங்க வீட்டில் தங்க வச்சாங்க. உங்களுக்கு இவர் இனிமேல் அண்ணன் அல்லது தம்பி தான் சகோதரன். யோசிச்சு பாருங்களேன், நம்ம கூட பிறந்த அண்ணன் தம்பிகளையே நாம வந்து எந்த அளவுக்கு பாசமாக வச்சிருக்கோம்னு தெரியல. நீங்கள்லாம் நல்லபடியாக வச்சிருப்பீங்க, நம்மளும் வச்சிருக்கிறோம். இருந்தாலும் ஹிஜரத்து செஞ்சு வந்தவங்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, இரத்த பந்தமும் இல்லை, எந்த பந்தமும் இல்லை. ஆனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவர் மற்றவருக்கு சகோதரராக ஆக்கினார்கள் அல்லவா? அந்த சகோதரத்துவம் நல்ல பின்னி பிணைந்து பாசமாக இருந்தது. எந்த அளவுக்குன்னா, அவர் இறந்து விட்டால் அவருடைய விட்டு போன சொத்திலே இவருக்கும் பங்கு போகும்.
இவர் என்ன சொந்தம்? வராசத்துங்கிறது யாருக்கு வரும்? வாரிசுகளுக்கு தானே வரும். ஆனால் இவரும் வாரிசாக ஆக்கப்பட்டார். எப்போ? ஒரு கட்டம் வரை. அதுக்கப்புறம் வராசத்தினுடைய சட்டம் வந்த பிறகு அவருக்கு நீங்க வேறு வகையில வேணா செஞ்சுக்கலாம், விட்டு போன சொத்திலே முஹாஜிர்களுக்கு பங்கு கிடையாது என்று குர்ஆன் அடுத்த வசனம் இருக்குச்சு. ஆரம்பத்தில் அப்படிதான் இருந்துச்சு. அப்ப அது மாதிரி ஒரு நிலை தான் ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு ஏற்பட்டுச்சு. அவங்க சஅத் இப்னு ரபி வீட்டுக்கு வந்தாங்க. சஅத் இப்னு ரபி எவ்வளவு பெருந்தன்மை கொண்டவர் பாருங்க. வீட்டுல பாதி எடுத்துக்கங்க, கடையில பாதி எடுத்துக்கங்க, தோட்டத்துல பாதி எடுத்துக்கங்க, என்னுடைய பேங்க் பேலன்ஸ்ல பாதி அப்படி எடுத்துக்கங்கன்னு அம்புட்டுல நிஸ்பு நிஸ்பு கொடுக்குறாரு. பாதி பாதி தர தயாருங்கிறார். அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்யட்டும். பாரக் அல்லாஹ் ஃபி அஹ்லிக்க வ மாலிக்க, அல்லாஹ் உங்க குடும்பத்துக்கும் பரக்கச் செய்யட்டும், உங்க பொருளாதாரத்திலையும் பரக்கச் செய்யட்டும். எனக்கு எதுவுமே வேண்டாம், நீங்க கடை வீதியை மட்டும் என்னை காட்டி கொடுங்க, எங்க வியாபாரம் நடக்குது அப்படிங்கிறத மட்டும் காட்டி கொடுங்கன்னு சொன்னாங்க. துல்லூனி அல சூக், எனக்கு நீங்க கடை வீதியை காட்டித்தாங்க. கடை வீதியை காட்டி கொடுத்தாங்க. இதுதான் வியாபாரம் செய்கிற இடம்னு காட்டி கொடுத்தாங்க. அங்க போனாங்க. கொஞ்சம் நெய்யும் கொஞ்சம் வெண்ணையும், அது அவங்களுடைய ஒரு குலத்தொழில் மாதிரி இருந்துச்சு. அவங்க மக்காவில் வாங்கினாங்க, விற்பனை செஞ்சாங்க. அதுல கொஞ்சம் லாபம் வந்துச்சு. அதை கொண்டு இன்னும் கொஞ்சம் வாங்கினாங்க, அப்படியே விற்பனை செஞ்சாங்க, லாபம் வந்துச்சு. ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்து, ரொம்ப தள்ளியெல்லாம் இல்லை, ஒரு இரண்டு மூணு வருஷத்துக்குள்ளேயே அல்லாஹ் அவங்களுக்கு ஒரு நிறைவான வாழ்க்கையை கொடுத்தாங்க. ஒரு நாள் நபியிடத்துல வர்றாங்க. இப்ப இருக்கிற மாதிரி அப்போ வந்து கல்யாணங்கள் எல்லாம் ஆடம்பரமாக நடைபெறலை. நாயகத்திற்கே தெரியாத ஒரு கல்யாணம் நடந்தது. ஒரு நாள் காலையில வர்றாங்க. அந்த ஆடையில வந்து அந்த அத்தர், அந்த மாப்பிள்ளைக்குன்னு ஒரு அத்தர் இருக்கும், எல்லா ஊர்லையும் இப்போ இருக்குது. இஸ்லாமிய ஊர்களில் ஃபுல்லாக மாப்பிள்ளை அத்தர்னு ஒன்று இருக்குது. அதை தேய்ச்சி இப்படி கரையா இருக்குது. என்ன ஏதோ கல்யாணம் முடிச்சிட்டீங்களான்னு கேட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆமா நாயகமே, தஸவ்வஜத்து, மேரேஜ் பண்ணிட்டேன். அப்படியா, அல்ஹம்துலில்லாஹ். மகர் எவ்வளோ கொடுத்தீங்க? தங்கத்தில் நின்றும் ஒரு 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 சின்ன ஒரு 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 ஒன்று கொடுத்தேன். நவாத்தின் மின்சாகமே, தங்கத்தில் நின்றும் ஒரு கொட்டை அளவிற்கு கொடுத்தேன். ஒரு பெரித்தம் கொட்டை இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு. இப்போ நம்ம ஊர் கணக்குப்படி ஒரு ரெண்டு மூணு கிராம் வச்சுக்கோங்களேன், கொடுத்தேன். மாஷா அல்லாஹ். அவுலிம் வலவு பி ஷாத்தின், ஒரு ஆட்டை ஏனும் அறுத்து நீ வந்து வலிமா விருந்து போடுன்னு சொன்னாங்க. இப்போ வலிமா விருந்து சுன்னத் என்பதும் மகருடைய கட்டாயம் என்பதும் திருமணம் முடிப்பதற்கான ஒரு உத்தரவுகளும் அந்த இடத்துல அங்கே கொண்டு கொடுக்கப்படுகிறது. அப்ப அதற்கு பின்பு அந்த சஹாபி பெரும் பணக்காரராக திகழ்ந்தாங்க. பிற்காலத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, பிற்காலத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த வியாபார பொருள்களை லாபங்களை சுமந்து வரக்கூடிய ஒட்டகம் மதீனாவுக்கு வெளியிலிருந்து உள்ளார வரைக்கும் நீண்ட தூரத்துக்கு நின்று கொண்டிருந்ததுன்னு சொல்றாங்க. இப்போ இதெல்லாம் இந்த பொருளாதார வளர்ச்சி என்பது ஹிஜ்ரத்திற்கு பின்னால தான் வந்தது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த பொருள் ரீதியான சட்டங்களை ரொம்ப அற்புதமாக சொன்னாங்க. எங்க கட்டாயப்படுத்தணுமோ அங்க கட்டாயப்படுத்தினாங்க, எங்க நஃபில் என்று சொல்லணுமோ அங்க நஃபில்னு சொன்னாங்க.
எதுக்கு அப்படின்னா, யாரும் பொருள் ரீதியான ஒரு ஒரு ஏற்றத்தாழ்வு வந்துடக்கூடாது. ஏழைகள் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஏழையாகவே வாழ்ந்துடக்கூடாது. அவன் என்ன நினைப்பான் தெரியுமா? நமக்கு என்ன சாபமோ தெரியல, நமக்கு என்ன தக்குதீரோ தெரியல, அந்த நம்மளை ஏழையாகவே வாழ வச்சுட்டானே. அப்ப அந்த மாதிரி ஆட்கள் ஏழையாக வாழ்ந்ததின் பின்னணியிலே குற்றம் யார் மீது? வசதி படைத்தவர்கள் ஜக்காத்து கொடுக்காமல் இருந்ததின் மீது. அப்ப ஜக்காத்தை கடமையாக்கி அந்த ஜக்காத்தினுடைய அளவு எவ்வளவு, எவ்வளவு இருந்தால் யாருக்கு கொடுக்கணும், எவ்வளவு கொடுக்கணும், ஒரு குறிப்பிட்ட அளவு. ஒரு உதாரணமாக ஒரு எண்பத்தி ஐந்து கிராம், எண்பத்தி ஐந்து பவுன் தங்கம் நம்மிடத்தில் இருக்கிற போது நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், எண்பத்தஞ்சு பவுன் இல்லை, எண்பத்தஞ்சு கிராம் நம்மிடத்தில் தங்கம் இருந்தால், அறுநூறு கிராம் வெள்ளி நம்மிடத்தில் இருந்தால், அல்லது அது அளவிற்கு உண்டான காசு இருந்தால், அது ஒரு வருஷம் நம்மிடத்திலே இருந்து இருந்து கொண்டே இருந்தால், நம்ம இடையில வித்துட்டோம் கொண்டுட்டோம்னா அதெல்லாம் ஜக்காத்து கடமை இல்லை. அதாவது இஸ்லாம் வந்து மார்க்கத்தை நமக்கு சட்டங்களை லேசாகவும் ஆக்கி தருது, அதே சமயத்தில் தேவையான இடத்துல ஸ்ட்ரிக்ட்டும் பண்ணுது. என்ன அப்படின்னா, ஜக்காத்திலே கோல்மால் செய்யக்கூடிய ஆட்களுக்கு உண்டான தண்டனை என்ன? ஹதீஸில் ஒரு ஹதீஸ் இரண்டு ஹதீஸ் இல்லாத சகோதரர்களை ஏராளமான ஹதீஸ் வருது. யார் வந்து அல்லாஹ் அவருக்கு பொருளாதார வசதியை கொடுத்தும் கஞ்சத்தனத்தை மேற்கொண்டு ஜக்காத்து கொடுக்காமல் இருப்பார்களோ அவர்களின் பொருள்களை எல்லாம் கியாமத்து நாளையிலே வழுக்கை தலை பாம்புகளாக மாற்றப்பட்டு அவர் மீது ஏவப்படும், அவரை சுட்டி சுருட்டி கொண்டு அது நிற்கும் என்று ஹதீஸில் வரும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அப்படியானால் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் இஸ்லாத்திலே ஹிஜ்ரத்திற்கு பின்னால் தான் வந்தது. இன்னைக்கும் கூட இஸ்லாத்திலே வசதி படைத்த நபர்களுக்கு அந்த ஜக்காத்தினுடைய சிந்தனை வருதுன்னு சொன்னா, அல்லது மீடியமான நடுத்தர மக்களுக்கும் எல்லா தரப்பு மக்களுக்கும் ஒருத்தருக்கு உதவணுங்கிற அந்த சொதக்கா, அந்த தர்மத்தினுடைய சிந்தனை வருவதெல்லாம் ஹிஜ்ரத்திற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய்த அந்த திட்டம் தான். எல்லா மதங்கள்லையும் தர்மத்தை போதிக்கிறாங்க, ஆனால் கட்டாயமாக்கல. இஸ்லாமிய மார்க்கம் கட்டாயமாக்கியிருக்கு. நீங்கள் ஜக்காத் என்கிற தர்மத்தை கொடுத்தே ஆக வேண்டும். சதக்கா என்கிற தர்மத்தை நீங்கள் கொடுப்பது உங்களுக்கு ஏற்றமானது. உங்களுடைய முசீபத்துகள் நீங்க வேண்டுமா, சதக்கா கொடுங்கள். நபி அவங்க சொன்னாங்க, தா ஊ மரதாக்கும் பி சதகத்தி, உங்களுடைய நோய் நொடிகளுக்கு நீங்கள் முதல் கட்டமாக சதக்காவை கொண்டு மருத்துவம் பாருங்கள், அதற்கு பின்பு ஆஸ்பத்திரிக்கு போகும். அங்கேயும் பெருசா காசு கொடுக்கத்தான் போறோம், லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னால் ஒரு ஏழைக்கு நாம் ஒரு ஐம்பது நூறு, ஒரு ஏழை எளிய நபருக்கு நாம் ஒரு உணவு பொட்டலம் அப்படி வாங்கி கொடுத்து துஆவோடு போனோம்னா அல்லாஹ் பெரிய செலவிலிருந்து பாதுகாக்கிறான். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா இஸ்லாம் சொல்லுகிற பொருளியல் சட்டங்களை, ஜக்காத் சதகா போன்ற சட்டங்களை பின்பற்றுகிற தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.